வணக்கம். இன்றைக்கு நாம வள்ளலாரோட ஒரு மிக ஆழமான, ஒரு அற்புதமான உள் மன பயணத்தை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு சாதாரண பயணம் இல்ல, ரொம்பவே ஒரு வித்தியாசமான அனுபவம்.
நிச்சயமா. எங்க கிட்ட இருக்கிற இந்த ஆதாரம் வள்ளலாரோட இந்த அனுபவத்தை ஒரு பயணக்கதை மாதிரி, சொல்லப்போனா ஒரு டிராவலாக் மாதிரி சொல்லுது.
கரெக்ட். அவர் என்ன பார்த்தார், அவருக்கு என்ன அனுபவம் கிடைச்சதுன்னு படிப்படியா விவரிக்கிறாங்க.
ஆமா, நம்மளோட நோக்கம் என்னன்னா வள்ளலாரோட வார்த்தைகள் மூலமாவே சொல்லப்படுற அந்த ஆன்மீக பயணத்தோட ஒவ்வொரு கட்டத்தையும் அதுக்குள்ள இருக்கிற உள் அர்த்தங்களையும் புரிஞ்சுக்கணும்.
வாங்க, இத ஆழமா அலசலாம்.
சரி, இந்த பயணத்தோட தொடக்கம் அதுவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, இது ஒரு கனவுல நடக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்குது. VALLALAR ஒரு கூடத்துக்கு மேல எழும்புறாரு.
ஓகே.
அங்கிருந்து அவரை பார்க்கும்போது 7 அடுக்குகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அந்த ஆதாரம் அதை 7 நிலையான மாடம் அப்படின்னு சொல்லுது.
7 நிலை மாடம். இது நிஜமான ஒரு கட்டிடமா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா?
கேட்டீங்கன்னா இது நிஜமான கட்டடம் மாதிரி தெரியல, இது ஒரு குறியீடு, ஒரு சிம்பல்.
ஏதோ ஒரு பிரபஞ்ச ரகசியத்தோட நுழைவாயில் மாதிரி இருக்கு நீங்க சொல்றத பார்த்தா.
எக்ஸாக்ட்லி. சரி, அந்த மாளிகைக்குள்ள போனதும் என்ன நடக்குது? அவர் நேரா கடவுளை சந்திச்சிட்டாரா?
இல்ல இல்ல, அங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது.
அப்படியா?
ஆமா, அந்த மாளிகைக்குள்ள நுழைஞ்சதும் அவருக்கு முன்னாடி சில சோதனைகள் வருது.
என்ன மாதிரி சோதனைகள்?
பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை. அதாவது இந்த உலகத்துல நம்மள கட்டி போடுற எல்லா ஆசைகளும் வரிசையா அவருக்கு முன்னாடி காட்டப்படுது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம்.
ஆமா, இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. எதுக்காக ஒரு ஆன்மீக பயணத்துல இந்த மாதிரி சோதனைகள் வரணும்? இதெல்லாம் சும்மா தடைகள் மட்டும்தானா?
அது ஒரு அருமையான கேள்வி. இதை நாம வெறும் தடையா மட்டும் பார்க்க கூடாது.
ஓ, அப்போ வேற என்னவா பார்க்கணும்?
இது ஒரு தகுதி தேர்வு மாதிரி, ஒரு குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்.
தகுதி தேர்வா? புரியல.
அதாவது பிரபஞ்சத்தோட அடுத்த கட்ட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தோட சாதாரண ஆசைகள்ல நீ இன்னும் சிக்கி இருக்கியா அப்படின்னு ஒரு தணிக்கை.
ஒரு செக் பாயிண்ட் மாதிரி.
கரெக்ட், ஒரு செக் பாயிண்ட். இதை தாண்டினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கான கதவு திறக்கும். அதனால இது ஒரு தடையை விட ஒரு தகுதி தேர்வுன்னு சொல்றதான் சரி.
ஓ, அப்போ இது ஒரு தடையா பார்க்காம ஒரு தகுதி தேர்வா பார்க்கணும். இது ஒரு குவாலிஃபிகேஷன் டெஸ்ட். சரி, இந்த தேர்வுல VALLALAR பாஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் எங்க போறார்?
அந்த ஆசைகள் எல்லாத்தையும் கடந்து அவர் ஒரு கொடியின் முடிவுக்கு போறார்.
கொடியின் முடிவுக்கா?
ஆமா, அங்கே முற்றிலும் பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கோயில், அதாவது பொற்கோயில் ஒன்னு இருக்கு.
வாவ்!
உலக ஆசைகளை கடந்தா தெய்வீகத்தை காணலாம்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த காட்சி.
ஆமா, ஆனா அந்த கோயில் வாசல்ல அவர் பார்த்தது தான் இந்த கதையோட மிகப்பெரிய திருப்பம்.
அந்த இடத்துல அவர் ஒருத்தரை பாக்குறாருன்னு வருது. அன்போடு கண்டேன் அடின்னு அந்த பாடல்ல ஒரு வரி வருது இல்லையா?
ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு அன்பு நிறைஞ்ச சந்திப்பு அது. யார் அது? கடவுளா?
அவர் பார்த்தது ஆனந்தவல்லி அப்படிங்கிற ஒரு அம்மைய.
ஆனந்தவள்ளியா? அது யாரு?
இப்போ நீங்க கேட்கலாம், அது யாருன்னு. அதுதான் இந்த அனுபவத்தோட உச்சம். அந்த அம்மை வேறு யாரும் இல்ல, வள்ளலாரோட சொந்த ஆன்மாதான்.
என்ன சொல்றீங்க? அவரோட ஆன்மாவே அவர் ஒரு பெண்ணா பாக்குறாரா?
ஆமா, அந்த ஆதாரம் இதை ஆன்மா என்னும் விந்துவாகிய சக்தின்னு ரொம்ப தெளிவா குறிப்பிடுது. அதுவும் சாதாரண சக்தி இல்ல, அது ஒரு அருட்சக்தி.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அவர் பார்த்தது அவரோட ஆன்மாவைத்தானா? அப்போ மகனே வந்துட்டியான்னு அந்த ஆன்மா கேக்குறதா வர்ணிக்கப்படுறது? அது நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கிற மாதிரியா? இல்ல நம்ம ஆன்மா உண்மையிலேயே நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு நமக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு தனி சத்தையா?
இதுதான் ஆன்மீகத்தோட மிக ஆழமான மர்மங்கள்ல ஒண்ணு.
அப்படியா?
ஆமா, அந்த ஆதாரம் இதை எப்படி சித்தரிக்கிறதுனா, பல யுகங்களா பிரிஞ்சிருந்த ஆன்மா தன்னோட மூலத்தை மறுபடியும் சந்திக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சிகரமான தருணம் அது.
ஓ,
நம்மளோட ஒரு பகுதி நமக்காகவே காத்துக்கிட்டு இருந்து குடைசினா நம்மள சந்திக்கும் போது ஏற்படுற ஒரு பேரன்பு அது. அது நம்மளோட சுயத்தை முழுசா உணர்ற ஒரு நிலை.
செல்ஃப் ரியலைசேஷன்னு சொல்றாங்களே.
அதேதான், செல்ஃப் ரியலைசேஷனோட ஒரு கவித்துவமான வெளிப்பாடு தான் இந்த சந்திப்பு.
கேட்கும்போதே ஒரு ஆழமான உணர்வு ஏற்படுது. சரி, அப்படி தன் ஆன்மாவை, தன் மூல சக்திய சந்திச்ச பிறகு அவருக்கு என்ன கிடைச்சது? அந்த சந்திப்புல அவர் என்ன எடுத்துக்கிட்டார்?
ரெண்டு முக்கியமான விஷயங்கள் கிடைச்சது.
என்னென்ன?
ஒன்னு அருள், இன்னொன்னு அமுதம்.
அருள், அமுதம்.
ஆமா, வள்ளலாரோட வார்த்தைகள்லையும் இதை எப்படி சொல்றாங்கன்னா, உண்மையைக் கண்டேன், அவள் அருள் கொண்டேன், அமுதம் உண்டேனடின்னு பாடுறார்.
இந்த அமுதம்ங்கிற விஷயத்த நாம கொஞ்சம் வேற மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது ஏதோ தேவர்கள் குடிக்கிற அந்த பானம் மாதிரி இல்லையே.
நிச்சயமா இல்ல, அது ஒரு குறியீடு தான்.
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
இத இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு பெரிய கணக்குக்கு விடை தெரியாம ரொம்ப நாளா குழம்பிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு நாள் யுரேகான்னு ஒரு நொடி வருமே.
ஆமா, அந்த தெளிவு கிடைக்கிற ஒரு தருணம்.
அதே மாதிரி ஒரு தெளிவு. ஆனா இது ஒரு கணக்குக்கு இல்ல, வாழ்க்கைக்கே கிடைக்கிற ஒரு முழுமையான விடை.
ஓ, நான் யார், என் நோக்கம் என்னங்கிற கேள்விகளுக்கு கிடைக்கிற விடையா?
கரெக்ட். அந்த கேள்விகளுக்கு கிடைக்கிற அந்த பேரானந்த தெளிவு தான் இங்க அமுதம். அந்த அருள்ங்கிறது அந்த தெளிவோட அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க தேவையான ஒரு சக்தி, ஒரு டிவைன் ஃபியூல் மாதிரி.
அருமையான விளக்கம். அப்போ அருள்ங்கிறது வண்டிக்கான எரிபொருள், அமுதம்ங்கிறது அடுத்த இடத்துக்கு போறதுக்கான தெளிவான வரைபடம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
இந்த ரெண்டும் கிடைச்ச பிறகு அவரோட பயணம் எங்க தொடருது?
இப்போதான் பயணத்தோட உச்சக்கட்டமே வருது.
சொல்லுங்க.
தன் ஆன்மாவோட சக்தியால, அதாவது தாங்கும் அவள் அருளாலே அவர் நடராஜரோட சந்நிதியை காண்கிறார்.
ஓ, தன் ஆன்மாவோட உதவி இல்லாம அந்த சந்நிதிய பார்க்க முடியல.
ஆமா, தன் ஆன்மாவின் துணையின்றி அவரால் அந்த சந்நிதியை நெருங்கி இருக்கவே முடியாதுங்கிறது இங்க ரொம்ப தெளிவா தெரியுது.
நீங்க சொன்னது ஒரு முக்கியமான விஷயத்த புரிய வைக்குது. சக்தி இல்லாம சிவனை அடைய முடியாதுன்னு நம்ம தத்துவமா படிக்கிறதுக்கும், இவரோட அனுபவத்துல தன் ஆன்மாவோட அருள் இல்லாம சந்நிதிய பார்க்க முடியலைங்கிறதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
உண்மைதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி, அந்த சந்நிதிக்குள்ள போனதும் அவர் என்ன பார்த்தாரு, என்ன உணர்ந்தாரு?
அதுதான் இந்த பயணத்தோட மிகப்பெரிய மர்மம். மர்மமா?
ஆமா, அது அவர் வெளிப்படையா சொல்லவே இல்ல. சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேரு அது சாமி அறிவாரடின்னு சொல்லி முடிக்கிறாரு.
அப்போ அது அவருக்கும் இறைவனுக்கும் மட்டுமே தெரிஞ்ச ஒரு தனிப்பட்ட அனுபவம்.
ஆமா, அத வார்த்தைகளால விவரிக்க முடியாதுன்னு கைவிரிச்சிடுறாரு.
அந்த பேருங்கிற வார்த்தைக்கு ஏதோ பெரிய அர்த்தம் இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது இல்லையா? அது என்ன?
ஆமா, அந்த ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு பிரபஞ்சமே அடங்கியிருக்கு. அந்த ஆதாரத்தின்படி அந்த பேருங்கிறது ஒரு பரிசு பெட்டி மாதிரி.
பரிசு பெட்டியா?
ஆமா, ஆனா உள்ள இருக்கிறது ஒரே பொருள் இல்ல. அந்த பெட்டிய திறந்தா அதுல இருந்து நல்லூழ், அதாவது நல்ல வினை, வாழ்க்கைய அனுபவிக்கிற இன்பம், தகுதி, 16 வகையான செல்வம், ஏன் இந்த பிரபஞ்சமே எப்படி இயங்குதுங்கிற ரகசியம் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது.
ஓகே. அடேங்கப்பா, அதனாலதான் அதை வார்த்தையில சொல்ல முடியலன்னு சொல்றாரு. நிச்சயமா அது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு முழுமையான தொகுப்பு, ஒரு அனுபவ களஞ்சியம். அதை எப்படி ஒரே வார்த்தையில விளக்க முடியும்?
கரெக்ட். அது வெறும் லாபமோ செல்வமோ அல்ல.
அது ஒரு முழுமையான நிலை. படைப்பின் ரகசியத்துல தொடங்கி வாழ்வின் இன்பங்கள், நல்ல வினைகள், தகுதி, இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பேரனுபவம் அது.
அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி அது அவருக்கும் ஆண்டவருக்கும் உண்டான ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்.
எக்ஸாக்ட்லி. அதை விவரிக்க முயற்சி செஞ்சா அதோட முழுமையும் குறைஞ்சு போயிடும். அதனாலதான் அவர் அமைதியாயிட்டார்.
இந்த மொத்த அனுபவத்தையும் அவர் ஆணிப்பொன் அம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சின்னு சொல்லி முடிக்கிறார்.
ஆமா,
தான் கண்டதெல்லாம் வெறும் கற்பனை அல்ல, அது ஒரு அற்புதமான உண்மையான காட்சின்னு ரொம்ப ஆணித்தரமா பதிவு செய்றார்.
இங்க ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கு. இந்த ஆதாரத்தை நமக்கு வழங்கியவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வள்ளலாரின் முதல் கட்ட பயணம் மட்டும்தான், இல்லனா அவரோட முதல் ட்ரிப் மட்டும்தான் சொல்றாரு.
சொல்லுங்க. ஓ, அப்போ இது வெறும் ட்ரெய்லர் தானா?
ஆமா, இந்த பயணம் இத்தோட முடியல, இதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களும் இருக்குன்னு ஒரு சூச்சனையை கொடுக்கறாரு.
அப்போ இந்த மூல ஆதாரத்தின் வழியாக நாம பார்த்த வள்ளலாரின் பயணத்தை சுருக்கமா பார்த்தா, முதல்ல உலகியல் சோதனைகள்ங்கிற தகுதித் தேர்வை கடப்பது, அப்புறம் தன் ஆன்மாவைய தெய்வீக அன்னையா சந்திப்பது.
ஆமா,
அவங்க கிட்ட இருந்து பயணத்துக்கான அருளையும் வாழ்க்கைக்கான தெளிவையும், அதாவது அமுதத்தையும் பெறுவது.
கரெக்ட்.
அதோட துணையோட இறைவனோட சன்னிதானத்தை அடைவது, இறுதியில வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத ஒரு தனிப்பட்ட பேரனுபவத்தை அடைவது. இதுதான் அந்த முதல் பயணத்தோட ஒரு வரைபடம்.
ஆமா, இதுதான் அந்த பயணத்தோட ப்ளூ பிரிண்ட். ஆனா இந்த அனுபவம் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
VALLALAR பெற்ற அந்த பேறு என்பது போல ஒவ்வொரு மனிதரோட ஆன்மீக தேடலும் அதோட முடிவும் முற்றிலும் தனிப்பட்டதா, யுனிக்கா இருக்குமா? இல்லை இது போன்ற அனுபவங்களுக்கு பொதுவான வரைபடம் ஏதேனும் உள்ளதா? வள்ளலாரின் இந்த அனுபவம் மற்றவங்களுக்கும் ஒரு வழிகாட்டியா அமையுமா? இல்லை இது அவருக்கான ஒரு பிரத்யேகமான பாதையா?
இது ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய கேள்வி. இறுதியாக நீங்க சிந்திப்பதற்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரத்தோட பேச்சாளர் இது முதல் கட்ட பயணம் மட்டும்தான்னும், அடுத்த கட்டத்துல இதன் ஆழமான குறியீடுகளை உடைச்சு பார்க்க போவதாகவும், அதாவது டீகோட் செய்ய போவதாகவும் சொல்றார். இது ஒரு சிந்தனையை தூண்டுது இல்லையா? ஒருவேளை நாம பாக்குற ஒவ்வொரு ஆன்மீக கதைக்கும் அதோட வெளிப்படையான அர்த்தத்தை தாண்டி நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆழமான குறியீடு அடுக்கு ஒன்னு இருக்கா?
ஆமா.
அந்த ஏழு நிலை மாடம், பொற்கோயில், ஆனந்தவள்ளி, இவை எல்லாமே வெறும் காட்சிகளா, இல்ல நம்ம உள்மனதோட ஆழமான அடுக்குகளோட குறியீடுகளா? இத பற்றி யோசியுங்கள்.